இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு chutney வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். இப்போ தக்காளி விலை 80 ரூபா விற்கிது. அதனால் இந்த மாதிரி சட்னிஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பஜ்ஜி மிளகாயை வாங்கிட்டு வந்துட்டு நல்லா இதை கட் பண்ணி அதுக்குள்ளே இருக்க விதைகள் எல்லாத்தையும் எடுத்துருங்க. விதைகளில் தான் காரம் இருக்கும், அதனால் அதை எல்லாத்தையும் எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த பஜ்ஜி மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்னதாக வேணாலும் கட் பண்ணிக்கலாங்க. நான் இந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இன்றைக்கி 3 பஜ்ஜி மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு 4லேருந்து 5 பேர் சாப்பிட்றதுக்கு இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். இப்போ வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் விட்டுருங்க எண்ணெயிலே. எண்ணெய் நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த chutney க்கு கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கணுங்க எண்ணெய், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெயிலே இந்த பருப்பு ரெண்டையும் பொரிய விடுங்க. அதுக்கப்புறமா நீலவாக்கில் அரிஞ்ச பெரிய வெங்காயம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. இந்த மிளகாயிலே காரம் இருக்கும், அதனால தான் நான் ஒரே ஒரு மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். சப்போஸ் பச்சை மிளகாய் வேணான்னு நினைக்கிறவங்க நீங்கள் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பஜ்ஜி மிளகாய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த பஜ்ஜி மிளகாய் சீக்கிரமே வதங்கிரும், ரொம்ப நேரம் எடுக்காது. அதனால பொறுமையாக அடுப்பை வச்சு வணக்கி விட்டுட்டு இருங்க. இதுக்கு தக்காளி நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லைங்க, புளி யூஸ் பண்ணியிருக்கேன்.
அதுக்கு பதிலாக.
தக்காளி விலை கம்மியாக இருக்கிறப்ப நீங்கள் தக்காளி யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெயிலே வணங்குது பாருங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த எண்ணெயவே நம்ம தாளிக்கிறதுக்கு கூட வச்சுக்கலாம். சப்போஸ் தேங்காயை இதில் போட்டு நீங்கள் வணக்காத இருக்கிறப்ப நல்லா கைவிடாமல் வணக்கி விடுங்க. வணக்கி விட்டதுக்கு அப்புறமா இதனோட ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபைனலாக chutney அரைப்போம் இல்லைங்களா, அப்போ இதை எடுத்து வச்சுட்டு அரைச்சிருங்க. காரம் பத்தலைன்னா இந்த காஞ்ச மிளகாயை போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ மிளகாய் வெங்காயம் ரெண்டுமே நல்லா வணங்கிருச்சுங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இது எல்லாம் நல்லா வணங்கி வர்றப்ப இதனோட ஒரு கால் மூடி தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. நல்லா துருவி சேர்த்துங்க. அப்போ தான் இந்த chutney யில் நல்லா ஒட்டி அரைச்சி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு சின்ன கோலி குண்டு அளவு புளி சேர்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற புளி எப்படி புளிப்பு இருக்குமோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நான் போட மறந்துட்டேன் ஃபஸ்ட்டே, அதனால் இதெல்லாம் நல்லா அந்த சூட்டுலேயே வணக்கி விட்டுட்டு எடுத்து ஆற வச்சு chutney யை அரைச்சிக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாமே விலை எச்சாகுதுங்க. அதனால் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த மாதிரி சட்னிஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதெல்லாம் வணங்கினதுக்கப்புறமா எடுத்து ஆற வச்சிடலாம். மிளகாய் இந்த அளவுக்கு வணங்கி வந்திருக்கணுங்க, நல்லா பார்த்துக்கோங்க. நான் அதோட தோல் எல்லாம் சுருண்டு சின்னதாக ஆயிருக்கணும் சைஸு. இப்போ chutney க்கு வெங்காயம் மிளகாயெல்லாம் ரெடி ஆயிருச்சு. ஆற வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதே மாதிரி 5 விதமான தக்காளி இல்லாத chutney recipe போட்டிருக்க, கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வதக்கின chutney எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதுக்கு தண்ணி வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இல்லை தண்ணியாட்டம் வேணும்னாலும் கொஞ்சம் தண்ணி கலந்து சேர்த்துக்கோங்க.
தேங்காய் chutney மாதிரி இருக்காது, அதே சமயம் வெங்காய chutney மாதிரி இருக்காது. நல்லா சூப்பரான bajji milagai chutney ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சிட்டு இட்லி தோசையோடு சர்வ் பண்ணிடுங்க. இதே மாதிரி நல்ல ரெசிபிஸ் வேணும்னு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். இந்த chutney ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.